இவங்களை பிடிக்கிறதுக்கு 30 தனிப்படைகள் போட்டிருக்காங்க. வடக்கு மண்டல ஐஜி தலைமையில 30க்கும் மேற்பட்ட படைகள். சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன், எல்லா ரயில்வே ஸ்டேஷனும். அப்படி பார்த்தா சூலூர்பேட்டைக்கு அடுத்தால வரக்கூடிய ட்ரெயினில் இவன் உட்கார்ந்துக்கிட்டு வர்றான். இவரை பற்றி தகவல் யாராவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த குழந்தை ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லுச்சு, ஃபோன்ல பேசினாரு, பேசுனது ஹிந்தியில பேசினாரு அப்படிங்கிற ஒரே ஒரு தகவல். தனிப்படையை சேர்ந்தவங்க சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இன்னைக்கு அப்படி செக் பண்றாங்க. அப்போ அந்த பிளாட்ஃபார்ம்ல இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் சுத்திட்டு இருக்குது தெரியுது. உடனே சந்தேகப்பட்டு அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு பார்த்தா அவன் அதே உடை தான் போட்டிருக்கான். 12ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே உரையோட மாட்டுறான். இந்த சமயத்துல எந்தெந்த ஃபோன் ஆக்டிவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா ஒரு நம்பர் கிடைக்குது. அந்த நம்பரை வச்சு பார்த்தா அந்த நம்பருக்குரிய நபர் வந்து ஒரு மீனவர். அந்த பெண்ணை பின்பக்கமா போய் வாயை பொத்தி அப்படி தூக்கி கொண்டு போய் பக்கத்துல புதருக்குள்ள கொண்டு போய் அங்க வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாங்க.
வணக்கம் சார். சார், திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ண நபரை வந்து இப்போ போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அதாவது இந்த மாசம் 12ஆம் தேதி மாலையில 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த ஸ்கூல் பேக்கை முதுகில் மாட்டிட்டு தான் வீட்டுக்கு நடந்து போறாங்க. பாட்டி வீட்டில் இருக்காங்க, பாட்டி வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடியே தொடர்ந்து வந்த ஒரு இளைஞர் அந்த பெண்ணை பின்பக்கமாக போய் வாயை பொத்தி அப்படி தூக்கி கொண்டு போய் பக்கத்தில் புதருக்குள்ள கொண்டு போய் அங்கே வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாங்க. இந்த சம்பவம் தெரிந்து காவல்துறையினருக்கு கம்ப்ளைண்ட் வந்து அவங்க தேடி பார்த்து அந்த குழந்தை கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கல பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அந்த குழந்தைக்கும் காயங்கள் நிறைய இருக்குது, அதனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. இந்த சூழ்நிலையில அந்த நபர் எப்படி இருப்பார் யாருங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியல. அந்த குழந்தை ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லுச்சு, ஃபோன்ல பேசினாரு, பேசுனது ஹிந்தியில பேசினாரு அப்படிங்கிற ஒரே ஒரு தகவல். அந்த தகவலின் அடிப்படையில காவல்துறை என்ன பண்றாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. அந்த ஃபுட்டேஜில் அந்த குழந்தை சொல்றது உண்மைதான். அதாவது குழந்தை நடந்து போகுது, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து குழந்தைய வாயை பொத்தி அப்படி தூக்கிடுது, தூக்கி கொண்டு போய் புதருக்குள்ள தூக்கிட்டு போறான், அது தெரியுது. அதுக்கப்புறம் அந்த நபர் அவனோட ஒரு போர்ஷன் தான் தெரியுது, கிளாரிட்டியா தெரியல அவனோட முகம். ஆனால் பார்த்தா ஒரு 20-25 வயசு மதிக்கக்கூடிய ஒரு பையன், ஒரு டிஷர்ட் மாதிரி ஒரு பனியன் ஒன்று போட்டிருக்கான், ஒரு பேண்ட் போட்டிருக்கான், அது மட்டும் தெரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல அந்த சமயத்துல எந்தெந்த ஃபோன் ஆக்டிவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா ஒரு நம்பர் கிடைக்குது. அந்த நம்பரை வச்சு பார்த்தா அந்த நம்பருக்குரிய நபர் வந்து ஒரு மீனவர். அவருக்கும் இந்த இடத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பவம் இல்லை, சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இது நடந்தது வந்து ஆரம்பாக்கம், அதாவது கும்மிடிப்பூண்டிக்கு அடுத்தது ஆரம்பாக்கம். ஆரம்பாக்கம் தான் தமிழ்நாட்டோட கடைசி எல்கை. அந்த இது தாண்டின உடனே தடா ஆந்திரா ஆரம்பிச்சிருது. ஆரம்பாக்கம் வந்து தமிழ்நாட்டின் எல்லை, வடக்கு எல்லை. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் செக் பண்றாங்க. இதுக்கு வந்து தனிப்படைகள் அமைச்சு, ஏன்னா ஒரு சின்ன குழந்தை, 10 வயசு குழந்தை பாலியல் பலாத்காரங்கிறது ஒரு பெரிய விஷயம், ஒரு சேலஞ்ச் அப்படின்னா கேஸ் இது. உடனே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க பக்கத்தில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன், எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும். அப்படி பார்த்தா சூலூர்பேட்டைக்கு அடுத்தால வரக்கூடிய ட்ரெயினில் இவன் உட்கார்ந்துக்கிட்டு வர்றான். அந்த இறங்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அந்த டோர் இருக்குமே, அந்த சைடில் உட்கார்ந்துட்டு பயணிச்சு வரக்கூடிய ஒரு இவனை மாதிரியே ஒரு ஃபுட்டேஜ் கிடைக்குது. உடனே அந்த ஃபுட்டேஜையும் சம்பவ நடத்துல அந்த ஃபுட்டேஜையும் ஒண்ணுதானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப் மூலமா பார்க்குறாங்க. பார்க்கையில ரெண்டுமே ஒரே நபர் தான் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் ஃபர்தராக அங்கே உள்ள கிராமங்களில் விசாரிக்கிறாங்க. அங்கே உள்ள சிசிடிவி எல்லாம் பார்க்குறாங்க. அதில் பார்த்தா ஒரு ஊரில், ஒரு கிராமத்தில் மாடு பிடிச்சிட்டு போகிறாங்க. அந்த தெரு முனையில இவன் வந்து நின்று அதை வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ, அதுல இதே நபர் தான் இருக்காரு. உடனே அந்த அதையும் பார்க்குறாங்க. இதுவும் அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்த நபர் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றாங்க. ஆக அந்த 3 ஃபுட்டேஜ் மட்டும் அவங்களுக்கு கிடைக்குது. இதுக்கப்புறமா இந்த நபர் ஹிந்தி பேசுறவர் அப்படிங்கிறது தெரியுது. இதை வச்சு காவல்துறை என்ன பண்றாங்க, பிட் நோட்டீஸ் அடிச்சு, பிட் நோட்டீஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லா மொழிகள்லையும் பிட் நோட்டீஸ் அடிச்சு அந்த பகுதி முழுக்கும் விநியோகம் பண்றாங்க. இவரை பத்தி தகவல் யாராவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் ரூபா பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த குழந்தைக்கு தேவையான மெடிக்கல் வசதிகள் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த குழந்தை ஹாஸ்பிட்டல் இருந்து இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. இதுக்கு இடையில இவங்களை பிடிக்கிறதுக்கு 30 தனிப்படைகள் போட்டிருக்காங்க. வடக்கு மண்டல ஐஜி தலைமையில 30க்கும் மேற்பட்ட படைகள். அதுல ஒரு படை, இந்த தனிப்படையை சேர்ந்தவங்க சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இன்னைக்கு அப்படி செக் பண்றாங்க. அப்போ அந்த பிளாட்ஃபார்ம்ல இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் சுத்திட்டு இருக்குது தெரியுது. உடனே சந்தேகப்பட்டு அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு பார்த்தா அவன் அதே உடை தான் போட்டிருக்கான். 12ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே உரையோட மாட்டுறான். அப்புறம் அவனை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா அவன் வந்து மேற்கு வங்காள மாநிலத்தை சேர்ந்தவன் சொல்றான்.
அது தவிர மேற்கொண்டு அவனை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவனை விசாரிக்கிறதுக்காக வடக்கு மண்டல ஐஜிஏ சூலூர்பேட்டை காவல் நிலையம் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கே அந்த ரயில்வே அந்த ஸ்பெஷல் டீம் பிடிச்சி அங்கே இருக்கிற ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் ஹேண்ட் over பண்ணிட்டாங்க. உடனே நம்ம உயரதிகாரிகள்லாம் அங்கே போய் விசாரிச்சு அவனை அங்கிருந்து கூட்டிகிட்டு ஆரம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. இதுக்கு இடையில பிடிக்கப்பட்ட நபரோட போட்டோவை எடுத்து இந்த குழந்தைக்கு காவல்துறை மூலமா காட்டி கேட்டிருக்காங்க. அந்த குழந்தையும் இவன் தான் சொல்லி அடையாளம் காட்டியிருக்காங்க. அந்த குழந்தைகிட்ட வேற நபர்கள் படத்தோட சேர்ந்து இந்த படத்தையும் இவனோட படத்தையும் வச்சு கேட்டாலும் கரெக்டா இவனை தான் அடையாளம் காட்டுது. இதுக்கிடையில இந்த நபர் மன அழுத்தத்தில் இருக்கிறதால சரியா பேச மாட்டேங்கிறாரு. அதனால மேற்கொண்டு விவரங்களை உடனே எங்களால வாங்க முடியல. அவர் மன அழுத்தத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து அவர்கிட்ட இருந்து இந்த விஷயங்களை நாங்க வாங்குவோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தெரிவிச்சிருக்கா சொல்றாங்க. நிச்சயமா அந்த நபர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா, அவர் தான் இவர் அப்படின்னா அவர் மீது சட்டப்படியான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எனக்கு சில சந்தேகங்கள் என்னன்னா, கிட்டத்தட்ட 12ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு தேதி இது வரைக்கும் 13 நாள் முடிஞ்சு போச்சு. இந்த சமயத்துல அதே உடையில இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ரெண்டாவது, சம்பவம் நடந்தது ஆரம்பாக்கம் பக்கத்திலேயே தான் சூலூர்பேட்டை. சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலேயே தான், ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல தான் சுத்திட்டு இருந்தாரு. அங்கதான் கைது பண்ணணும்னு சொல்றாங்க. காவல்துறை வந்து முதற்கட்ட லெவல்ல தான் அந்த விசாரணை இருக்குது. இதெல்லாம் விசாரிச்சு அவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது அவர்தானா அப்படின்னு அவருக்கு மருத்துவ பரிசோதனை, அவரோட விவரங்கள் எல்லாத்தையும் விரைவில் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. சம்பந்தப்பட்ட நபரை கைது பண்ணி சட்டத்தின் மேலே நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பாங்கன்னு நம்புறேன். எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அவர் வந்து ஒரு மன அழுத்தத்துல இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒருவேளை மனநிலை பாதிக்கப்பட்ட நபராக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த எல்லா சந்தேகத்தையும் காவல்துறை தீர்த்து வைப்பாங்க. நிச்சயமா அவர் குற்றவாளி என்றால் சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். காவல்துறை வந்து நிச்சயமா நம்ம தமிழ்நாட்டு காவல்துறைங்கிறது வந்து உலகத்திலேயே ரெண்டாவது சிறந்த காவல்துறைன்னு சொல்றாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சிறந்த காவல்துறை இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் 14 நாட்கள் நமக்கு தண்ணி காட்டின ஒரு நபர் இப்போ பிடிபட்டிருக்காரு. அவரோட உண்மைத்தன்மை, அவரோட நிலைமை, அவர் யார், என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து முழு தகவலும் விரைவில் வெளிவரும்னு நம்புகிறேன். நிச்சயமா தவறு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். உங்களோட விருப்பமும் அதாக தான் இருக்கும். இந்த பேட்டியை கவனிக்கும் நேயர்களே, 10 வயது குழந்தை, 4வது வகுப்பு படிக்குது. அந்த குழந்தைக்கு என்னங்கிறதே தெரியாது. அந்த குழந்தைய ஸ்கூல்ல இருந்து ஸ்கூல் முடிஞ்சு பேக்கோட வரக்கூடிய ஒரு குழந்தைய பின்தொடர்ந்து வழிமடக்கி தூக்கி சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணி, அவன் ஒரு மிருகம். இது மாதிரி மிருகங்கள் இந்த சமூகத்துல இருக்கு. அந்த மிருகங்கள் வந்து வெவ்வேறு உருவங்கள்ல வெவ்வேறு நபர்களா உலவிக்கிட்டு இருக்கு. அதனால நம்மளை சுத்தி இருக்கிறதுல யார் அந்த மிருகம், இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய மிருகம் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால பெண் குழந்தைகளை வைத்திருக்கும் பெற்றோரே, நிச்சயமா இங்க 100% 100% கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ இந்த குழந்தை ஒரு ஏழை வீட்டு குழந்தை, அவங்க அப்பா அம்மா எங்கேயோ இருக்காங்க, தாய் பாட்டி வீட்டில இருந்து தான் படிக்குது. அந்த குழந்தைக்கு படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கனால ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு பேக்கை மாட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு வருது. வர்ற வழியில இப்படி சம்பவம் நடக்குது. இதனால உங்க குழந்தைகளை, பெண் குழந்தைகளை, அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயதானவங்களா இருந்தாலும், வயதான பெண்களா இருந்தாலும் சரி, இது மாதிரி பாதிப்புகள் அதிக அளவில் இப்ப நடக்குது. அந்த அளவுக்கு மக்களின் மனம் கெட்டு போயிருக்கு, வக்கர புத்தி வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் இந்த செல்போன். இந்த செல்போன்ல எல்லா விஷயங்களும் வருது. இதை பார்த்து குழந்தைகளும் கெட்டு போறாங்க, வயதானவங்களும் கெட்டு போறாங்க. ஆனால் நம்ம குழந்தைகளை நம்ம பாதுகாக்கணும்னா நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களே, குட் டச், அதாவது பேட் டச். குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, அதாவது எந்தெந்த இடங்களை ஒருத்தர் தொடலாம், எந்த இடங்களை தொடக்கூடாது, தொட்டால் அது தவறான தொடுதல் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது, இது மாதிரி யாராவது தவறான நோக்கத்தில் அந்த குழந்தைகள்கிட்ட பேசுகிறாங்கன்னா அந்த குழந்தைங்களை உங்களுக்கு சொல்லணும். அப்படி அவங்க அது மாதிரி பேட் டச் பண்ண வராங்கன்னா அதை எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். உங்கள் சுற்றி அந்த குழந்தைகளை வந்து தனியாகவே எக்கிறது வந்து அனுப்பாதீங்க. ஸ்கூலுக்கு போகிறாருன்னா இன்னொரு குழந்தை நீங்கள் கூட்டு போய் விட்டுவாங்க, இல்லை ஒரு பெரிய குழந்தை கூட சேர்த்து அனுப்பிச்சி விடுங்க. அதனால குழந்தைகள் ஸ்கூல்ல என்ன பண்றாங்க அப்படிங்கிறது வீட்டுக்கு வந்தப்பறம் அவங்கள்ட்ட கேளுங்க. இப்போ எல்லாரும் வீட்டுக்கு வந்த உடனே ஆளுக்கு ஒரு ஃபோன் எடுத்துட்டு உட்காந்துடுறாங்க. குழந்தைகள்கிட்ட என்னன்னு விசாரிக்கிறது இல்லை. அந்த குழந்தைகளுக்கு சொல்ல தெரியாது, அவங்களுக்கு நடந்த கஷ்டங்களை துன்பங்களை சொல்ல தெரியாது.
ம்.
அப்போ அவங்க சொல்றதுக்கு பயந்து போய் கூட இருக்கலாம். குழந்தைகள்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. ஸ்கூல்ல என்ன நடந்ததுன்னு கேளுங்க, வெளியே போயிருக்கையில் என்ன நடந்ததுன்னு கேளுங்க.
அவங்கக்கிட்ட சொல்லி கொடுங்க. அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் புரியும்படியா சொல்லி, எதுக்கு எதிர்ப்பு காட்டணும், எதுக்கு உடனே தகவல் கொடுக்கணும், எப்படி பண்ணால் யாராவது பண்ணாங்கன்னா கத்தணும், இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய எந்த நல்லது கெட்டதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு நட்பான சூழ்நிலையில உருவாக்குங்க. குழந்தைகள் வந்து உங்களோட செல்வங்கள். பணம் திருடு போயிடுச்சா நாளைக்கு நம்ம சம்பாதிச்சிடலாம், நகை திருடு போச்சுன்னா சம்பாதிச்சிடலாம். ஆனால் குழந்தைகள் இந்த மாதிரி வந்து பாலியல் திருடனா உங்களுக்கு என்ன, அவங்க செல்வங்கள் இல்லையா? அந்த செல்வங்களுக்கு ஏதாவது துன்பம் வரலாமா? உங்களோட வாரிசுகள் இல்லையா? நாளைக்கு உங்களுக்கு பின்னாடி உங்கள் பேரை சொல்லக்கூடிய குழந்தைகள் இல்லையா? அதனால் அந்த குழந்தைகளை கேர்ஃபுல்லாக கவனிங்க, அவங்களை நல்ல விதமாக நடத்துங்க. அவங்களோட நடத்தைகள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத, அவங்களுக்கு நடக்கக்கூடிய எந்த துன்பங்களும் வராமல் அவங்கள பாதுகாத்து நல்ல பெண்மணிகளாக உருவாக்குங்க. நன்றி, வணக்கம்.